அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இந்த வாரம் முழுவதும் நம்ம கி.வா. ஜகந்நாதன் அவர்களுடைய கதைகளை கேட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்று நம்ம கேட்கக்கூடிய கதை அவள். இந்த கதை ஒரு பிச்சைக்கார கும்பல்களில் எப்பொழுதும் ஒரு பெண் இருக்கா. முதல்ல ஒரு குருடனின் மனைவியாக அவன் பிச்சை எடுக்கும்போது உடன் வருகிறாள். அடுத்து ஒரு முடவன் கூட வருகிறாள். இதை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு நபர் இவளுக்கு பின்னாடி ஒரு ரகசியம் இருக்கு, அது என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக முயல்றார். கடைசியில் என்ன அப்படிங்கிறது அவருக்கு தெரியுது. அந்த கதை தான் அவள். கையில ஒரு தகர குவளையை நீட்டிட்டு அந்த பிச்சைக்காரன் தன்னுடைய அடித்தொண்டையிலிருந்து ஒரு கரகரப்பான தொனியில காலனா போடுங்க சாமி அப்படின்னு கெஞ்சினா. பஸ்ஸை விட்டு இறங்கின அவசரத்துல நான் அவனை கவனிக்கவோ அவன் குவளையில காலனா போட்டு புண்ணியத்தை கட்டிக்கிறக்கோ எனக்கு நேரம் இல்லை. அவனுக்கு கண் இல்லை. அப்படியே ஆகாசத்தை அண்ணாந்து பார்த்துட்டே பிச்சை கேட்டான். எனக்கு கண் இருந்தும் அவனை கவனிக்கிறதுக்கு நேரம் இல்லை. ஆனால் அவன் மேலே பார்வை விழுந்த உடனே என்னோட அவசரத்தை நான் அப்படியே மறந்துட்டேன். குருட்டு பிச்சைக்காரனுக்கு பக்கத்தில் அவனை பிடிச்சுக்கிட்டு வழிகாட்டுறதுக்காக அவன் நின்றுட்டு இருந்தான். அவன் இன்னும் பிச்சை கேட்ட போது அவனை தொடாம அவனுக்கு பாதுகாப்பா அவன் பக்கத்துல நின்றுட்டு இருந்தா. நான் அவளை கவனிச்சேன். அதுக்கு பின்னாடி தான் அவனையும் கவனிக்கணும் அப்படின்னு என் மனசு சொல்லுச்சு. கடவுள் என்னென்ன விதமான ஜதைகளை ஜோடி சேர்க்கிறார். கண் அவிஞ்ச இவனுக்கு இப்படி நாணி கோணி வறுமையால போத்தப்பட்டு மறைந்திருக்கிற பெண்மையுடைய இந்த பெண்ணெங்க பாவம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் காலனா எடுத்து அந்த குவளையில டொக்குன்னு போட்டேன். குருட அந்த சத்தத்தை கேட்டு திருப்தியோடு ஒரு கும்பிடு போட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்தான். அங்க பக்கத்துல ஒரு பெரிய கல் இருந்தது. அந்த கல் அவனை தடுக்கி விடாதபடி அப்படியே ஒதுக்கி அவனை கூட்டிட்டு போறான். மற்றொரு பஸ்ஸுக்கு பக்கத்துல போய் அவன் நின்னா இதே மாதிரி காலனா போடுங்க சாமி அப்படின்னு கேட்டுட்டு, தினமும் ஹோட்டல் பெசட்டோவுக்கு அருகில எழும்பூர் போற பஸ் நிக்கிற இடத்துல இந்த ரெட்டைகளை அங்க பார்க்கலாம். அப்படியே தலகால் தெரியாம பஸ் ஓடி வந்து டக்குன்னு நிக்குது, இன்னொன்னு புறப்படுது, ஜனங்கள்லாம் இறங்குறாங்க ஏறுறாங்க. அந்த இடத்துல தான் இது ரொம்ப நாளா நடந்துகிட்டு இருக்கு. அந்த இடத்துல நின்னுதான் அந்த குருட்டு பிச்சைக்காரன் பிச்சை வாங்கி ஜீவனம் செய்தான். அவனுக்கு ஊன்றுகோலாகவும் துணையாகவும் அந்த பெண் இருந்தா. அப்படியே என்னை ஸ்தம்பிக்க செஞ்சா அந்த பிச்சைக்காரி. ஒரு நாள் அவளோட முகத்தை பார்த்தேன். அவ கண்ணில் ஆழங்காண முடியாத ஒரு சோகம் படர்ந்திருக்கு. முகத்துல வேதனையும் துன்பமும் அவமானமும் ஒன்று சேர்ந்து போராடிட்டு இருக்கு. ஆனா அவ உடம்புல ஒரு மென்மையும் ஒரு நாண குறிப்பும் ஊடுருவி நிக்கிறது நல்லாவே தெரிஞ்சிச்சு. உலகத்துல உயர் குடும்பத்துல எத்தனையோ புருஷன் பொண்டாட்டி இருக்காங்க, எத்தனை சண்டை சச்சரவு. இவங்க பிச்சை வாங்கி சாப்பிட்டாலும் எவ்வளவு ஒத்துமையா இருக்காங்க.
அப்படின்னு நான் நினச்சி அவளை பார்த்து எனக்கு ஒரு மகிழ்ச்சி கூட இருந்தது. அவங்கள பார்த்துட்டே நின்றுட்டு இருந்தேன். என்ன நிற்கிறீங்களே, வர்றீங்களா, பஸ்ஸில் ஏறுறீங்களா இல்லையா அப்படின்னு கண்டக்டரோட தொனியை கேட்ட உடனே அப்போ தான் நான் இந்த உலகத்துக்கு இறங்கி வந்தேன். அடுத்த நாள் சுற்றி முத்தியும் பார்க்குறேன், நான் தேடின அவங்க கண்ணில் படவே இல்லை. அவங்க எங்கே அப்படின்னு வாய் விட்டு கேட்டேன். மனசு மாத்திரம் அவ எங்க அப்படின்னு தான் கேட்டுச்சு. அந்த குருடனையோ அவனோட மனைவியோ அங்கே காணலை. திடுக்கிட்டேன். திடீர்னு வேறொரு பிச்சைக்காரன் அங்கே இருந்தான். அவனை கேட்டு என் சந்தேகத்தை போக்கிக்கலான்ட்டு, இந்தா இங்கே வா அப்படின்னு அவனை கூப்பிட்டேன். என் பர்ஸை எடுத்த உடனே அவனுக்கு ஆசை அதிகமாயிடுச்சு. வேகமாக வந்தான். ஏன்பா இங்கே ஒரு குருடனோ அவன் பொண்டாட்டியும் பிச்சை வாங்கிட்டு இருந்தாங்களே, அவங்க எங்கே காணோம் அப்படின்னு கேட்டா. ஐயோ சாமி, அதை ஏன் கேட்குறீங்க, அந்த குருடன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி செத்து போயிட்டான். என்னோட கேள்விக்கு விடை சொல்ல தான் நினச்சிட்டு அவன் நான் போட்ட காலனாவை வாங்கிட்டு போயிட்டான். ஆனால் உண்மையில் எனக்கு விடை கிடைக்கவே இல்லை. அப்படின்னா அவ என்ன ஆனா அப்படின்னு என்ன எரியாம வாயிலிருந்து வந்துச்சு. அவ எங்கேயோ போயிட்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்த காலனாவை வாங்கிட்டு அவன் வேலையை கவனிக்க அவன் போயிட்டான். என் மனசுக்குள்ள ஒரு விதமான வேதனை, ஒரு சூன்யமா அந்த இடம் தோணுச்சு. அவளை மறுபடியும் எங்கேயாவது பார்த்தா தான் எனக்கு ஆறுதல் இருக்கும் போல தோணுச்சு. கிட்டத்தட்ட சரியா 3 மாசம் மயிலாப்பூர் போக வேண்டியிருந்து மயிலாப்பூர் பஸ்ஸில் ஏறிக்கிட்டு லஸ் கார்னரில் வந்து இறங்கினேன். அப்படியே ஒரு நோக்கம் இல்லாமல் என்னோட கண்கள் அப்படியே வெளியே உலாவிட்டு இருந்துச்சு. திடீர்னு என் கண்ணையே நம்ப முடியல, அவளை பார்த்தேன். ஆனால் ஒரு ஆச்சரியம் எனக்கு, அவ இருந்தது இப்போ ஒரு முடவன் கூட. பார்த்த காட்சியை நான் அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சுது. பிச்சை எடுத்த பிழைப்புல கூட ஒரு நல்ல பெண்ணா இருந்தாளே அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தவ இப்ப கால் இல்லாத ஒரு முடவன் பக்கத்துல உட்காந்து வண்டியை தள்ளிக்கிட்டு இருந்தா. முன்னாடி பார்த்த குருடனோட இடத்துக்கு இப்ப இன்னொருத்தனை பிடிச்சிட்டா போல. அவளை பத்தி நினைச்சிருந்த குணச்சித்திரமெல்லாம் சுக்கு நீரா உடஞ்ச மாதிரி இருந்தது. பாரதியார் குயில் பாட்டுல நீச குயிலே நிலையறியா பொய்மையே அப்படிங்கிற வாயை அவளை பார்த்து என்னுடைய வாய் முணுமுணுத்துது. எனக்கு அவன் மேல ஆத்திர ஆத்திரமா வந்தது. அவளை கண்டபடி திட்டணும் போல வேகம் வந்துச்சு. அவங்க இருந்த இடத்துக்கு வந்தேன். அப்படியே புதிய பிச்சைக்காரனை பார்க்குறேன். முன்ன இருந்த பிச்சைக்காரனை விட இவன் வயசுல கொஞ்சம் சின்னவனா இருந்தா, கால்கள் தான் சூம்பி போய் கிடந்துச்சு. அவளும் அந்த வண்டியை தள்ளிக்கிட்டு பிச்சை எடுக்கும் வியாபாரத்தை நடத்திட்டு இருந்தா. வண்டி அவ தள்ளிட்டு வந்தா. இன்னைக்கு கொஞ்சம் முகத்துல புதிய களை இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனாலும் அந்த பழைய வேதனையும் இல்லாம இல்லை. அவளை பார்த்து ஒரு கேள்வியாவது கேட்கலின்னா மனசு அமைதி உறாது அப்படின்னு தோணுச்சு. அவன் யாரு அப்படின்னு அவளை கேட்டேன்.
என்னோட கேள்விக்கு என்ன பதில் சொல்லணும் அப்படின்னு அவ யோசிச்சாலோ என்னவோ பதில் சொல்லலை. மறுபடியும் நான் கேட்டேன், உன்னைத்தான் கேட்குறேன், இந்த ஆள் உனக்கு என்ன வேணும் அப்படின்னு நான் கேட்ட உடனே அந்த பிச்சைக்காரன் பதில் சொல்கிறா, என் பொண்டாட்டி சாமி. அவ அதை கேட்டுட்டு ஒரு உணர்ச்சியற்ற மரம் மாதிரி பேசாமல் இருந்தா. அப்படின்னா அந்த குருடன் அப்படின்னு கேட்க நினச்சேன். ஆனால் என் கேள்வி அப்படியே மனசுக்குள்ள அமுங்கிருச்சு. இந்த பிச்சைக்காரை சிரிக்க செஞ்ச இந்த கேவலமான இந்த காரியத்தை எதுக்கு நம்ம இவ்வளவு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கணும், சி அப்படின்னு ஒரு ஏமாற்றத்தோட நான் திரும்பி வந்தேன். ச்சே, இந்த உலகம் எவ்வளவு கேவலமானது அப்படின்னு நினச்சேன். மறுபடியும் மனசுள்ளது, உலகம் என்ன இந்த பிச்சைக்காரிக்கிட்ட மட்டும்தான் இருக்கா, என்னடா பைத்தியம் மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்க, முதல்ல இந்த பிச்சைக்காரியை விட்டு வா அப்படின்னு சொல்லி என் மனசு என்னையே திட்டுது. அதுக்கப்புறம் அந்த இடத்துல அவங்கள பார்க்கணுன்னு மயிலாப்பூர் போகும்போதெல்லாம் நினைப்பேன். ஆனால் ஒரு ரெண்டு ஒரு தடவை தான் என் கண்ணில் பட்டாங்க. அவங்களுக்கு ஒரு காலனா காசு கூட நான் போடல. இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. அப்புறம் ஒரு மாதம் அவங்கள பார்க்கவே முடியல. சரி, இப்போ மூணாவது ஒரு ஆள் கிடச்சிருப்பான் அப்படின்னு என்ன நானே தீர்மானிச்சுக்கிட்டேன். அவளை மறக்கணும்னு முயன்ற, கிட்டத்தட்ட மறந்தே போயிட்டேன் அப்படின்னு சொல்லணும். திடீர்னு ஒரு நாள் கஸ்டம் ஹவுஸுக்கு பக்கத்தில் நடந்துட்டு இருக்கிற நடைபாதையில் கப்பல் இருந்து இறங்கி வர்ற கூட்டத்தை பார்த்துக்கிட்டு அவ நின்றுட்டு இருக்கா. பக்கத்தில் பார்த்த ஏதாவது துணைவன் இருக்கானான்னு ஒருத்தலையும் காணலை. அந்த வழியா நான் போறவ, சை என்னடா கூத்து, இந்த சனியனை இங்கேயும் பார்க்குறனே அப்படிங்கிற மாதிரி அவளை பார்த்தேன். அவ்வளோ கூட்டத்துக்கு நடுவே யாரையோ ஆவலா எதிர்பார்த்து கூட்டத்திலிருந்து வர்ற ஒவ்வொரு முகமாக பார்த்துக்கிட்டு இருக்கா. நான் பக்கத்தில் போய் என்ன உன் புருஷன் எங்க அப்படின்னு கிண்டலா கேட்டேன். அதுதான் காணலையே அப்படின்னு பளிச்சுன்னு அவ பதில் சொன்னா. அடுத்த கணத்துல டக்குன்னு முழிச்சுக்கிட்டா. உங்களுக்கு எப்படி தெரியும் சாமி அப்படின்னு என்னை கேட்டுட்டு என் பதிலை எதிர்பார்க்காமையே, பினாங்கு போயிட்டு வர்ற கப்பல் இன்னைக்கு தானே சாமி வருகுது அப்படின்னு மற்ற கேள்வியை கேட்டா. உன்னை ரொம்ப நாளாக தெரியும், அந்த குருடனை விட்டுட்டு முடவனை பிடிச்சிக்கிட்டு அலைஞ்சியே அவ தானே நீ அப்படின்னு கேட்டேன். நான் அந்த கேள்வி கேட்ட உடனே ஒரு கொடுமையான காரியத்தை செஞ்சிட்டேன் போல. அவளோட உடம்பு முழுவதும் நடுங்கி கண்ணில் இருந்து மளமள மள மளன்னு தண்ணி கொட்டுது. அவனால் பேச முடியல. அழுக அவளோட தொண்டையை அடைச்சிருச்சு. நான் அவளோட மனசுல ஆழமா குத்திட்டேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு கூட அவ அழுகையை பார்த்து அழுக வந்துருச்சு. தாரதாரையான் தாரதாரையா கண்ணீர் வடிக்கிறா. ஏமா ஏமா அழற அப்படின்னு கேட்டேன். அதுக்கு இப்பதான் அவளுக்கு என் மேல ஏதோ நம்பிக்கை வந்திருக்கும் போல. விக்கி விக்கி மறுபடியும் அழத் தொடங்குனா. யாரை எதிர்பார்க்கிற, அவங்கெல்லாம் யாரு, இப்ப ஏன் அழுகிற அப்படின்னு ரொம்ப இரக்கமான குரல்ல கேட்டேன். ஒரு விதமா அழுகையை நிறுத்தி அவளை ஆசுவாசப்படுத்திக்கிட்டா.
என் மேலே வந்த நம்பிக்கை கரையை உடச்சிக்கிட்டு அவளுடைய கதையை என்கிட்ட சொல்ல வச்சது. சாமி, நான் மகா பாவி, நீங்கள் என்னை வெகு காலமாக கவனிச்சுட்டு வரீங்க போல. நான் பிறந்து வளர்ந்த சமாச்சாரமெல்லாம் ஒரு பெரிய கதை. எங்கேயோ ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தேன். ஏழை குடும்பத்தில் பிறந்த ஒருவருக்கு வாழ்க்கப்பட்டேன். அவர் வேலை செஞ்சு பிழைச்சாரு. எனக்கு கஷ்டமான வேலை செய்ய வரல. என்னோட துரதிருஷ்டம், அவருக்கு சில நண்பர்கள் சேர்ந்தாங்க. கடல் கடந்து அக்கரை சீமைக்கு போனால் வேலை செஞ்சு நிறைய காசு சேர்க்கலான்னு ஆசை காட்டி கூப்பிட்டு போயிட்டாங்க. நான் இருந்தால் கால் கட்டா இருக்கும்னு எனக்கு சொல்லாமையே என்னை விட்டுட்டு அவர் போயிட்டாரு. அதுக்கு பின்னாடி என்ன செய்யறது, எப்படி பொழைக்கிறதுன்னு ஒன்றுமே எனக்கு தோணலை. வேலை செஞ்சு தெரியாத எனக்கு வேலை கொடுக்கறவங்களும் இல்லை. சொந்த ஊரில் இருக்கிறத விட பட்டணத்துக்கு போனால் ரெண்டு வீட்டில் பெருக்கி தள்ளி கூட்டியாவது பிழைக்கலான்னு இங்கே வந்த சாமி. இங்கே இருக்கிற ஜனங்களை எல்லாம் பார்த்தா துரமா இருக்க மாதிரி இருக்காங்க. யார்கிட்ட போய் எப்படி வேலை வாங்குறது எனக்கு துணிவும் வரல. என்னோட தலைவிதி ஒரு பிச்சைக்கார கும்பலோட சேர்த்து விட்டுருச்சு. அவரை நினச்சிக்கிட்டு அவர் என்னைக்காவது வருவாருன்னு தான் சாமி காத்துக்கிட்டு இருக்கிறேன். பிச்சைக்காரர் கூட்டத்தில் சிரமம் இல்லாமல் சோறு கிடைச்சிது, உயிரை காப்பாத்துறதுக்கு வழி கிடைச்சிது. ஆனால் மானத்தை காப்பாத்துறது ஐயோ சாமி, அது ரொம்ப ரொம்ப கஷ்டம் சாமி. வேற மாதிரியெல்லாம் என்கிட்ட நடக்க பார்த்தாங்க. ஆனாலும் என்னோட மானத்தை இழக்க நான் என்னைக்குமே சம்மதிக்க மாட்டேன். உயிரையே விட்டாலும் விடுவனே தவிர என் புருஷன் தொட்டு தாலி கட்டின இந்த உடம்பை இன்னொருத்தனுக்கு நான் கொடுக்க மாட்டேன் சாமி. என் மானம் குலையாம இருக்கணும் அப்படின்னா அந்த பிச்சைக்கார கும்பல்ல ஒரு குருடன் இருந்தா, அவன் கொஞ்சம் நல்லவனா இருந்தா அவன்கிட்ட ஒப்பந்தம் பண்ணேன். இந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு போயிடலாம், உனக்கு நான் கூட்டாளியா இருப்பேன், வெளி வேஷத்துக்கு தான் நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி, ஆனா நீ என்னை மக மாதிரி பாவிக்கணும் அப்படின்னு சொன்னேன். அவனும் சரின்ட்டா. இப்படி நாடகம் நடத்திட்டு இருந்தோம். அவன் பொண்டாட்டி அப்படின்றதுனால வேற எந்த பிச்சைக்காரனும் எங்கிட்ட தவறா அணுகவே இல்லை. அப்படி நடந்தா என்ன நடக்கும் அப்படின்னு அவங்களுக்கும் தெரியும். குருடனுக்கு மனைவியா நடிச்சுக்கிட்டு என்னை காப்பாத்திட்டு இருந்த அந்த பாழும் தெய்வத்துக்கு அதுவும் பொறுக்கல போல அந்த குருடனை கொண்டு போயிருச்சு. அதுக்கப்புறம்தான் வேற ஒரு ஆளை தேடின ஒப்பந்தத்துக்கு. அப்போ முடவன் கிடைச்சா. அவன் குருடனை போல அவ்வளவு நல்லவனா இல்லாட்டியும் பரவாயில்லாம இருப்பான்னு நினச்சேன். அவனோட மயிலாப்பூர் பக்கத்தில் வந்தேன். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது அவன் பயங்கர கெட்டெண்ணக்காரன் அப்படின்னு. அதனால் அவனை விட்டுட்டு வந்துட்டேன் சாமி. ஒவ்வொரு வாரமும் பினாங்கிலிருந்து கப்பல் வருது, அதுலேருந்து காசு சம்பாரிச்சவங்க இங்கே வந்து இறங்குறாங்கன்னு எனக்கு தெரிய வந்துச்சு. அதனால அந்த கப்பல் வரும்போதெல்லாம் இங்கே வந்து அவர் வருவாரா அவர் வருவாரான்னு காத்துக்கிட்டு இருக்கேன் சாமி. சாமி அவர் வருவாரா சாமி, சொல்லுங்க சாமி அப்படின்னு அவ கேட்டவ கண்ணில் இருந்து தார தாரையா கண்ணீர் வடிய என் கண்ணிலையும் கண்ணீர் ததும்பி வழும்பிட்டு இருக்கு. அவர் வருவாரா சாமி அப்படின்னு கேட்டு முற்றுப்புள்ளி வச்சுட்டா. நான் இன்னும் அவளோட கதையிலேயே மூழ்கி போய் கிடந்த. உன் பேர் என்னம்மா அப்படின்னு கேட்க வாயடிச்ச.
அவ மின்னலை போல யாரையோ பார்த்துட்டு கூட்டத்துக்குள்ளே ஓடுனா. அவளை தொடர்ந்து ஓடணும் அப்படிங்கிற ஒரு பைத்தியக்காரமான உணர்ச்சி எனக்கு வந்துச்சு. ஆனால் மனசு வேலை செஞ்ச அளவுக்கு கால் வேலை செய்யல. உன் பேர் என்னம்மா அப்படிங்கிற கேள்வியை மட்டும் மந்திரம் மாதிரி என்னோட உதடுகள் ஜபிச்சது அப்படின்னு இந்த கதையை முடிச்சிருப்பார். 1941 இந்த கதையை எழுதியிருக்காரு. கீவாஜாவோட கதைகள் ரொம்ப எளிய மக்களையும் நிறைய ஆன்மீக கதைகள், சரித்திர கதைகள் எல்லாமே நிறைய எழுதியிருக்காரு. இணையத்திலும் இந்த கதைகள் எல்லாம் கிடைக்குது, வாசித்து பாருங்கள். வேறு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.